அவங்களுக்கு என்னன்னா அவங்க அப்பா கட்டி வச்ச வீட்டில் தங்கியிருக்காங்க அந்த அம்மா. அந்த அம்மா உழைச்சதா சம்பாதிச்சிருக்காங்களா கனிமொழி? அந்த அம்மா சொந்தமாக ஏதாச்சும் காடு மேட்டில் போய் வேலை செஞ்சு விவசாயம் பார்த்து சம சம்பாதிச்சாங்களா?
Flashback.
பெரிய வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அதற்கான வாடகை இன்னொருத்தர் கொடுக்குறாங்க.
அங்க சுத்தி இங்க சுத்தி வந்தானையா மாப்பிள்ள, சீக்காலிக்கு மறுப்புள்ள, துப்பிலாத ஆம்பிள்ள, அவன் துப்பிலாத ஆம்பிள்ள. அங்க சுத்தி இங்க சுத்தி வந்தானையா மாப்பிள்ள, சீக்காலிக்கு மறுப்புள்ள, வளைய போல என்ன தட்டி போனானையா மாப்பிள்ள, துப்பிலாத ஆம்பிள்ள, அவன் துப்பிலாத ஆம்பிள்ள.
அவங்களுக்கு என்னன்னா அவங்க அப்பா கட்டி வச்ச வீட்டில் தங்கியிருக்காங்க அந்த அம்மா. அதை வச்சு ஓசியில வாழ்ந்துட்டு இருக்காங்க.
Flashback.
ஒரு மாதத்திற்கு ஒரு அரசியல்வாதியாக ஏழுல இருந்து எட்டு லட்சம் ரூபாய் சாதாரணமாக செலவாகும்.
சொல்லு அப்புறம்
எங்களெல்லாம் பார்த்தா நெத்தியில பைத்தியக்காரன் எழுதி இருக்காங்க.
ஏழுல இருந்து எட்டு லட்சம் ரூபாய் சாதாரணமாக செலவாகும்.
Don't try to play the fool with me, Nikesh.
சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களுடைய உதவி வைத்து நடத்தி கொண்டிருக்கின்றேன்.
ஐயா தர்மம் பண்ணுங்க சாமி. ஐயோ
அந்த ஆள் என்ன சொன்ன?
அதை வச்சு ஓசியில வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஏன் என்ன சொன்ன?
சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களுடைய உதவி வைத்து நடத்தி கொண்டிருக்கின்றேன்.
அண்ணே நீங்க பாருங்கண்ணே, எழுதி கொடுக்குறேன், கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கும், எழுதி வச்சு.
டைம் இல்ல.
தலைமை தேர்தல் அதிகாரி வேற ஏதோ சீட்டு நாளா பார்க்கலண்ணே தலைவா. நான் சீட்டு இருபத்தாறு தலைவா, கடைசி சீட்டு, அதனாலதான் கடைசியா வந்து எழுதி கொடுக்குறேன், கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கும். தலைமை தேர்தல் அதிகாரி வேற ஏதோ சீட்டு நாளா பார்க்கலண்ணே, தயவு செஞ்சு எதுவும் முடிச்சு போட்டு விட்றாதீங்க.
சொல்லவா சொல்லவான்னா எல்லாத்தையும் சொல்லிட்டியே. நானாவது அடியில காந்தம் வச்சே, நீ எனக்கு ஆப்பு வச்சிட்டியடா.
கவர்னரு, தலைமை தேர்தல் அதிகாரி எல்லாரும் ஒரே பிளைட்ல தான் போயிருக்காங்க. ஆனா பாத்துங்க மக்களே, அவங்க இருந்தது முன்னாடி, அண்ணன் இருந்தது பின்னாடி. இதுக்கும் அதுக்கும் முடிச்சு போடக்கூடாது.
கவர்னர் ஐயா இதே விமானத்துல வந்தார். அவர் சீட்டு ஒண்ணு, நான் சீட்டு இருபத்தாறு.
போடாடே, போய் நாய குளிப்பாட்டுறா, மறக்காம பவுடர் போடு. போடா போடா.
இந்த பிரச்சனையே வேண்டாம் தான் பிளைட்ல கடைசி சீட் எடுத்து உட்காந்துக்க. எமர்ஜென்சி எசிட் பக்கத்துல உட்கார்ந்தாலும் பிரச்சனை பண்றீங்க.
சும்மா எல்லாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம்?
முன்னறிக்கையில் உட்கார்ந்து யாராச்சும் விஐபி பக்கத்துல போட்டோ எடுத்து போட்டுறாங்க. பேசாம கடைசி சீட்ல உட்கார்ந்து வருவோம், நமக்கு எதுக்கு பிரச்சனை?
என்ன மனுஷன்
எழுதி கொடுத்துட்டு போறேன். பாரதிய ஜனதா கட்சி ஒரு சரித்திர வெற்றி. பாரதிய ஜனதா கட்சி ஒரு சரித்திர வெற்றி.
இறங்குங்க இறங்குங்க, அப்படியே அப்படியே ஒரு கிலோ பாருங்க.
கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, நீலகிரி, ஈரோடு, திருப்பூர் கொங்கு பகுதி எல்லாம் முழுசா மாறிடுச்சு.
ஆயிரம் ரூபாய் நான் என்றா, ஐநூறு ரூபாய் நீ என்றா, ஏய் சில்லறை நீ என்றா, முதலாளிக்கு கல்யாணம் கன்ஃபார்ம்.
கட்சிகள்லாம் கலந்த காலத்துல உட்கார்ந்து பேசிட்டு இருக்கலாம்.
நைன்டி எயிட் நைன்டி நைன் மறந்துடாதீங்க. நைன்டி நைன் என்ன வேவ் இருந்துச்சு தமிழ்நாட்டுல? கோயம்புத்தூர் பாம்பு பிளாஸ்ட், மக்களுடைய நோக்கம் எப்படி இருந்துச்சு? இதெல்லாம் கஷ்டப்பட்டு தொண்டர்கள் கஷ்டப்பட்டு உயிரை கொடுத்து வாங்கின வளர்த்தின ஒரு கட்சி.
தயவு செஞ்சு எதுவும் முடிச்சு போட்டு விட்டுறாதீங்க.
நைன்டி எயிட் நைன்டி நைன் மறந்துடாதீங்க. நைன்டி நைன் என்ன வேவ் இருந்துச்சு தமிழ்நாட்டுல? இதெல்லாம் கஷ்டப்பட்டு தொண்டர்கள் கஷ்டப்பட்டு உயிரை கொடுத்து வாங்கின வளர்த்தின ஒரு கட்சி.
ஒருவேளை இருக்குமோ இருக்குமோ ஒருவேளை இருக்குமோ இருக்குமோ ஒருவேளை இருக்குமோ.
நான் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆன்மீகம், ரொம்ப இயற்கை, முக்கியமா சொல்லணும்னா முக்கியமா சிவனை நல்லா கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
கஞ்சா அடிக்கிறதுக்காக சிவனை கும்பிட்டுக்கிட்டு இருக்கான். இல்லைன்னா இவன் இவன்லாம் சிவனை கும்பிடுற ஆளா? இவன் வந்து ஆனா வேற ஏதாவது கடவுளை சொல்லிருந்தா கூட பரவாயில்ல. நீங்க யாரு, உங்க டீம் எப்படிப்பட்ட டீம் எப்படின்றது தெரியும். இவன் அப்படிப்பட்டவன் தான் அவன். ஒரு மாதிரி கிறுக்கா புருக்கா தான், மாயாஜால காலானுக்காக தான் இப்ப போய்
கரகடு மாறி குஸ்கு மரே தான் மாறி உம்க்கு படே ஜான் மாறி
எனக்கு தெரிஞ்சு அடிச்சுட்டு வந்துட்டான்.
கரகடு மாறி குஸ்கு மரே தான் மாறி.
துவாரகா ஹைவேஸ் திட்டத்துக்காக ஒரு கிலோமீட்டருக்கு இருநூத்தி ஐம்பத்தோரு கோடி ரூபாய் செலவு செஞ்சிருக்கிறதா சிஏஜி ரிப்போர்ட் கொடுத்திருக்கு. அதை பத்தி சொல்லுங்க.
நான் இதுக்கு பதில் வந்து ஒற்றை வரல சொல்லணும்னா ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
மணிப்பூர் வன்முறையை பத்தி பேசாத பிரதமர் மோடி இஸ்ரேலுக்கு மட்டும் வாய் திறந்தது ஏன்?
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
பாஜக அரசுக்கு எதிராக ரிப்போர்ட் கொடுத்தனாலதான் சிஏஜி அதிகாரிகளை இடம் மாத்திட்டாங்களாமே.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
அதானி ரெண்டு லட்சம் கோடி சம்பாதிக்க காரணமே மோடி தானே.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஆமா, இந்தியாவுல நீங்க எதை வச்சு அரசியல் பண்றீங்க?
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
முந்நூறு ரூபாய் இருந்த சிலிண்டர் விலைய ஆயிரத்தி இருநூறு ரூபாய் ஏத்திட்டு எலெக்ஷனுக்கு முன்னாடி நூறு ரூபாய் குறைச்சா போட்டு போட்டுருவோமா?
தமிழ்நாடு அரசாங்கம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நிவாரண தொகை போதும்னு நினைக்கிறீங்களா, இல்ல இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி வழங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆறாயிரம் கோடி ஆறாயிரம் ரூபாய் பெர் பர்சனுக்கு கொடுக்குறாங்கன்னா அது அவங்க இஷ்டம், அவங்க கொடுக்குறாங்க. நான் அதை பத்தி காமெண்ட் பண்ணல.
ஆ அதான் அது அவங்க குடுக்குறாங்க.
நீங்க ஐடியா எல்லாம் நல்லா தான் பண்றீங்க, ஆனா ஆளுங்க ரொம்ப வீக்கா இருக்கானுங்க பாருங்க, அடிக்காம அப்ரூவ் ஆயிட்டான்.
அது அவங்க விருப்பமா மேடம்? சோ இதுல இருந்து என்ன தெரியுது? ஒன்றிய அரசு வெள்ள நிவாரணமா மக்களுக்காக அஞ்சு பைசா கூட கொடுக்கல.
நீங்களோட எங்க இருக்கு?
இருபது ரூபா சார். அதான் சார் இது.
ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம ஊர்ல பல சங்கிங்க பாஜக ஒன்றிய அரசு மக்களுக்காக பத்தாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்னதாவும்,
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
அதுல தமிழ்நாடு அரசு நாலாயிரத்தை எடுத்துக்கிட்டு மீதி ஆறாயிரத்தை மக்களுக்கு குடுக்கறாங்கன்னு பரப்பிட்டு இருக்கானுங்க.
ஐயோ சாமி நீ எனக்கு வேணாம், பொய் பொய்யா சொல்லி ஏமாத்தினது போதும்.
அதுல தமிழ்நாடு அரசு நாலாயிரத்தை எடுத்துக்கிட்டு மீதி ஆறாயிரத்தை மக்களுக்கு குடுக்கறாங்கன்னு பரப்பிட்டு இருக்கானுங்க. அதுவும் பொய்ன்னு ஹென்ஸ் ப்ரூவ்டு.
வெக்கமா இல்ல உனக்கு?
நெக்ஸ்ட்,
ஏன் கேஷா கொடுக்குறீங்க? அது கவர்மெண்ட் பணம் தானே. என் அப்பா சொத்து இல்லையே, உங்க அப்பா சொத்து இல்லையே. குடுக்கறத குடுக்குறீங்க, அக்கவுண்ட்ல டைரக்டா போடுங்க.
குடும்ப டாக்டர் ஒருத்தர் வீட்டுக்கு ஒருத்தர் ஸ்கூட்டர்ல ஒருத்தர் வந்திருக்கான். வச்சுட்டு உள்ள போய் பேசிட்டு இருந்தார். வெளியில வந்து பார்த்தா அந்த ஸ்கூட்டர் திருட்டு போயிட்டுது.
Oh my God, oh my God.
உடனே இவங்க போலீஸ்ல புகார் கொடுத்துட்டாங்க. மறுநாள் என்னாச்சுன்னா, எந்த இடத்துல திருட்டு போச்சோ அதே இடத்துல அந்த ஸ்கூட்டரை கொண்டாந்து வச்சுட்டு போயிட்டான். எடுத்துட்டு போனாள். இது யார் எடுத்துட்டு போனது கொண்டாந்து வச்சதுன்னு தெரியல. பார்த்தா அதுல ஒரு லெட்டர் எழுதி வச்சிருந்திருக்கிறாங்க. எடுத்துட்டு போனாள், நான் வந்து திருடன் கிடையாது, திருடுறது என்னுடைய தொழில் இல்லை, எங்க சொந்தக்காரர் ஆஸ்பத்திரியில இருந்தார், அவசரமா இருந்ததுனால எடுத்துட்டு போனேன், என்னை மன்னிச்சுங்க, இருந்தாலும் திருடினது அது திருட்டு தான் என்னுடைய மனசாட்சி என்னை உறுத்துது, என்னை நீங்க மன்னிச்சுக்கணும், இருந்தாலும் என்னால் உங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது, இருந்தாலும் நான் வந்து என் குடும்பத்தோட பார்க்கறதுக்கு குணான்னு ஒரு படம் இப்போ ரிலீஸ் ஆகுது, இந்த படத்துக்கு டிக்கெட் புக் பண்ணி வச்சிருக்கேன், ரிசர்வ் பண்ணி, இதை உங்ககிட்ட கொடுத்துறோம், நீங்க எடுத்துக்கோங்கன்னு வச்சுட்டு போயிருக்கான். சரின்னு பாருங்க, இப்படி ஒரு நல்லவன் சொல்லி அந்த டிக்கெட் எடுத்துட்டு அந்த டாக்டரும் குடும்பத்தோட சினிமா பார்த்துட்டு வந்தா வீட்டில் இருக்கிறது பூரா திருடிட்டு போட்டாங்க.
இன்னைக்கு மக்களுக்கு எல்லாருக்கும் மோடி ஐயா அக்கவுண்ட் கொடுத்திருக்காரு பேங்க்ல. டைரக்டா அவர் அக்கவுண்ட்ல கொடுங்க, டைரக்டா அவர் அக்கவுண்ட்ல கொடுங்க.
பேங்க் அக்கவுண்ட்ல டைரக்டா போட வேண்டியதானேன்னு கேக்குறாங்க. மேடம், பேங்க்ல போடாததுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, பேங்க்ல மினிமம் பேலன்ஸ் இல்லன்னு அந்த காசை பேங்க் எடுத்துப்பாங்க.
பணம் பணம் எம் பணம் பணம் எம் பணம் உம் பணம் எம் பணம் பணம் உம் பணம் பணம் உம் பணம் என் பணம்.
கலைஞர் உரிமை தொகை பேங்க்ல போட்ட மொத மாசம் பல மக்களால அந்த காசை எடுக்க முடியல. காரணம் மினிமம் பேலன்ஸ் இல்லன்னு பேங்க் புடிச்சிட்டாங்க.
திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டா திருட்டையும் ஒழிக்க முடியாது.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.